உங்களுடைய மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் செப்டம்பர் 19, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைக்கு உங்களோட நாள் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பக்கியும் பஞ்சாங்கம் செப்டம்பர் 19 2025 வெள்ளிக்கிழமை, ஆவணி கிருஷ்ண பக்ஷம் திரையோதசிய திதி இன்று இரவு 11:37 வரை இருக்கும். அதன் பிறகு சதுர்தசி திதி தொடங்கும். நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் இன்று காலை 7:05 வரை இருக்கும். அதன் பிறகு மகம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் 20ஆம் தேதி காலை 8:05 வரை நீடிக்கும். யோகம் சித்தி யோகம் இன்று இரவு 8:41 வரை இருக்கும். அதன் பிறகு சாத்திய யோகம் தொடங்கி செப்டம்பர் 20ஆம் தேதி இரவு 8:06 வரை நீடிக்கும். கரணம் கரகரணம் இன்று காலை 11:27 வரை நீடிக்கும். அதன் பிறகு வணிஜ கரணம் இரவு 11:37 வரை இருக்கும். இதன் பிறகு விஷ்டி கரணம் தொடங்கும். அசுப காலம் ராகு காலம் காலை 10:50 முதல் மதியம் 12:20 வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் 3:21 முதல் 4:52 வரை இருக்கும். குளிகை காலம் காலை 7:49 முதல் 9:19 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை 8:43 முதல் 9:31 வரை மற்றும் மதியம் 12:44 வரை நிமிடம் முதல் 1:32 நிமிடம் வரை இருக்கும். பரஸ்த வர்ஜியம் காலம் மாஸ்ட மாலை 7:35 முதல் 9:15 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 4:42 முதல் 5:30 வரை இருக்கும். அமிர்த காலம் காலை 5:27 முதல் 7:05 வரை மற்றும் மீண்டும் காலை 5:08 முதல் 6:48 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் காலை 11:56 முதல் மதியம் 12:44 வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் மிருத்யு யோகம் இன்று காலை 7:05 வரை இருக்கும். அதன் பிறகு காண யோகம் அமலில் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6:18 சூரியாஸ்தமனம் மாலை 6:22 நிகழும். சந்திரோதயம் இன்று அதிகாலை 3:48 சந்திராஸ்தமனம் மாலை 5:04 நிகழும். சூரியன் இன்றும் கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று காலை 7:05 வரை கடக ராசியிலும் அதன் பிறகு சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் செய்வார். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள்: மாத சிவராத்திரி விரதம், மக சிர அர்த்தம், பிரதோஷ விரதம். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் 6. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். செப்டம்பர் 19 2025 வெள்ளிக்கிழமை. நீங்கள் தற்போது சத்துபுறது வாழ்க்கையின் சில எல்லைகளை தெளிவாக உணர்ந்து ஒரு புதிய ஆரம்பத்தை ஆராய்கிறீர்கள். இதே நேரம் உங்களுடைய வெளிப்புற தோற்றத்தையும் உளவியலையும் புதுமையாக வடிவமைத்து உங்களை புதுச்சேர்க்கும் சக்தியுடன் நிரப்புவதற்கான காலம். சிறிய முயற்சிகளை செய்து உங்கள் திறமைகளில் நம்பிக்கை வைக்கவும், புதிய அனுபவங்களை திறந்த மனத்துடன் ஏற்றுக்கொள்ளவும். தன்னம்பிக்கையே உங்கள் மிக வலுவான துணை. அதனால் உங்களை உறுதியாகவும் நிலைத்திருப்பாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது சிரிப்பு, மகிழ்ச்சி, நட்பு மற்றும் மனம் உடைந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள சிறந்த நேரம். நண்பர்களை அழைத்து உற்சாகத்துடன் இந்த தருணத்தை அனுபவியுங்கள். புதிய உறவுகள் சில நேரங்களில் சற்று சவாலாகவும் புதிதாகவும் இருக்கலாம். ஆனால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு தவறான பாதைகளில் சிக்காதீர்கள். உங்கள் பார்வையை மாற்றிக்கொள்ளும் திறன்தான் அறிவும் பொறுப்பும் கொண்ட மனிதரின் அடையாளம். குடும்பத்திற்கான அர்ப்பணிப்பு உங்கள் வெற்றியின் அடித்தளமாகும். மேலும் இன்றைய புதிய தொடக்கம் உங்கள் வீட்டிலிருந்து துவங்கி புதிய வாய்ப்புகளையும் வெற்றியையும் திறக்கின்றது. நீங்கள் இப்போது வாழ்க்கையின் ஒரு சிறந்த தாளத்தில் இருக்கிறீர்கள். உயிர்ப்பும் உற்சாகமும் நேர்மறை சக்தியுமான காலத்தில் இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் புத்துணர்ச்சியும் தைரியமும் கொடுக்கும் ஒரு நாள். சூழ்நிலைகள் எவ்வளவு சவாலானதாக இருந்தாலும் உங்கள் முகத்தில் புன்னகையையும் மனதில் உறுதியையும் தக்க வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் நேர்மறை சிந்தனை தான் உங்களை மற்றவர்களிடமிருந்து தனிப்படுத்தி முன்னேற்றம் தரும். வேலை மற்றும் உறவுகளில் மற்றவர்களுக்கு அழுத்தம் செலுத்துவதற்கு பதிலாக அவர்களின் விருப்பங்களையும் எண்ணங்களையும் கவனமாக புரிந்து கொள்வது உறவுகளையும் வலுப்படுத்தும் மற்றும் உங்களுக்கு உள் திருப்தியையும் தரும். இன்று ஒரு பழைய நண்பர் நிதி உதவி கேட்கலாம். உதவ விரும்பினாலும் உங்கள் நிதி நிலையை கவனமாக பரிசீலித்து விவேகத்துடன் நடவடிக்கை எடுக்கவும். சிலர் உங்களை சலிக்க வைக்கும் சூழ்நிலைகளாக இருக்கலாம். அத்தகைய எண்ணங்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனமானது. வாழ்க்கையின் உண்மைகளை எதிர்கொள்ள உங்களுக்கு பிடித்த ஒருவர் அல்லது குடும்ப உறுப்பினர் சில நேரம் இடைவெளியில் இருக்கலாம். புதிய யோசனைகள், கண்ணோட்டங்கள் இன்று உங்களுக்கு பயனாக இருக்கும். எனவே முக்கியமான விஷயங்களில் முழு கவனத்தை செலுத்தி முடிவுகளில் புத்திசாலித்தனத்தை கடைபிடிக்கவும். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையோடு சமநிலை, புத்திசாலித்தனம் மற்றும் விழிப்புணர்வு இணைந்து உங்களை வழிநடத்தும் நாள். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் குறித்த மருத்துவ கவலையை நீங்கள் உணரலாம். ஆனால் அதே நேரத்திலே உங்களுடைய தீர்மானமும் கவனமும் பாட்டம் பாத மேம்படும் வாய்ப்பும் உண்டு. வாயத்தாத்தடி உங்களோட நாள் மகிழ்ச்சியும் நேர்மறை சக்தியாலும் நிறைந்திருக்குவோம். வச்சு பாரம்பரிய விழாக்களில் உங்கள் ஆர்வம் பெருகாய். பணியிடத்தில் பொறுப்புகளை முழு அர்ப்பணிப்புடன் நிறைவேற்றுவதால் உங்களோட முயற்சிகள் அஃதலான் டு மேலாளர்களின் பாராட்டையும் பெற்றுக் கொள்ளும். தனிப்பட்ட விஷயங்களில் வெளிப்புற ஆலோசனையை தவிர்த்து விவேகத்துடன் முடிவெடுக்க வேண்டும். புதிய வாகனம் வாங்குவது உங்கள் ஆளுமையையும் தனித்துவத்தையும் மேலும் மேம்படுத்தும் நல்ல நாள். ஆனால் அவசர முடிவுகளை தவிர்த்து உடல் நலத்துக்கும் கவனம் செலுத்துங்கள். பழைய பிரச்சனைகள் இன்று தீர்வு காணும். சொத்து தொடர்பான நிலுவை விஷயங்களை முடிப்பதற்கும் இது சிறந்த நேரம். குடும்ப ஆதரவு தொடர்ந்தும் கிடைக்கும். செலவுகளில் பொறுப்புடன் இருங்கள். மற்றும் நிதி நிலைமை சாதகமான போது கூட புத்திசாலித்தனமாக செயல்படுவதே வெற்றிக்கு வழிவகுக்கும். இன்று உங்கள் வாழ்க்கையில் சமநிலை, விழிப்புணர்வு மற்றும் நிதானம் முக்கிய பாத்திரம் வகிக்கும் நாள். தேவைகள் பூர்த்தியாகும். ஆனால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். இல்லையெனில் கவனச்சிதறலால் தவறான முடிவுகள் ஏற்படும். வரவிருக்கும் மாற்றங்கள் உங்கள் வேலை மற்றும் செயல்பாட்டில் புதிய வழிகளை திறக்கின்றன. இதை பயன்படுத்தி உங்கள் அனுபவங்களை சுறுசுறுப்பாக பயனுள்ளதாக்குங்கள். பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் ஒத்துழைந்து செயல்படுவதால் உங்கள் திறன்கள் மேம்படும். மேலும் புதிய வாய்ப்புகளுக்கு வழி திறக்கும். காதல் உறவுகளில் எதிர்மறை உணர்வுகள் குறையும். ஆனால் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இதனால் நிதானமாக செயல்பட வேண்டும். ஆரோக்கியம் குறித்து கவனம் செலுத்துங்கள். அமிலச்சத்து மற்றும் அஜீரணத்திலிருந்து பாதுகாப்பு. மேலும் தந்தையின் ஆரோக்கியத்திலும் கவனம். நண்பர்களுடன் வெளியே செல்லும் அனுபவம் மகிழ்ச்சியூட்டும். குடும்ப உறுப்பினர் ஒருவரின் திருமணத்தை சுற்றிய தடைகள் இன்று அகலும். அதிகாரிகளின் அதிருப்தியுடன் நேர்முகமாக இருக்க வேண்டியிருக்கும். பிறர் சண்டைகளில் தலையிடாதீர்கள். சோம்பல் மற்றும் அலட்சியத்தை தவிர்த்து முக்கிய ஆவணங்கள் மற்றும் மதிப்புமிக்க பொருட்களை கவனமாக கையாளுங்கள். இதனால் இன்று உங்கள் இன்று நாள் பாதுகாப்பானதும் சிறப்பானதும் ஆகும். இன்றைய உறவுகளையும் உணர்வுகளையும் சமநிலையுடன் பராமரிக்கும் ஒரு நாள். குடும்பம் மற்றும் நண்பர்கள் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். பண்டிகைகள் மற்றும் நிகழ்ச்சிகளால் செலவுகள் அதிகரிக்கக்கூடும். அதனால் பட்ஜெட்டில் கவனம் செலுத்துவது முக்கியம். நண்பரால் ஏற்படும் சிறிய அவமானங்கள் அல்லது வாழ்க்கை துணையின் குடும்பத்துடன் நிகழும் கருத்து வேறுபாடுகள் உங்கள் காதல் உறவை பாதிக்கவிடக்கூடாது. பணியில் உள்ள உயர்வு எதிர்பார்ப்புகளையும் கூட்டுகிறது. சில நேரங்களில் அதிக சம்பளமும் போதுமானது என்று தோன்றாமல் இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட நபரை ஈர்க்க தோற்றம் அல்லது சிறிய மேக் ஓவர் உதவியாக இருக்கும். காதல் உறவில் கலவையான உணர்வுகள், உற்சாகமும் சிறிய கவலையும் தோன்றலாம். ஏனெனில் உறவு இன்னும் புதியது. உங்கள் துணை அன்பும் பாதுகாப்பும் தருவார். ஆனால் போதைப் பொருள் மற்றும் தீங்கு விளைக்கும் பழக்கங்களை தவிர்ப்பது அவசியம். இந்த காதல் பயணத்தை மெதுவாக, நிதானமாக அனுபவித்து உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் சமநிலையுடன் வைத்திருங்கள். காலப்போக்கில் இது உறவை நிலைத்ததும் வலுவானதும் ஆக்கிவிடும்.
இன்று உங்கள் காதல் உறவுகளில் தெளிவு, உறுதி மற்றும் ஆழமான புரிதலை கொண்டுவர சிறந்த நாள். உங்கள் மனதில் உள்ள பயங்கள் அல்லது ரகசியங்களை உங்கள் துணையுடன் பகிர்வதில் எச்சரிக்கையுடன் முன்வருங்கள். வெளிப்படையான உரையாடல் உங்கள் உறவை மேம்படுத்தும். ஏனெனில் உங்கள் உணர்வுகளையும் இயல்பையும் உங்கள் துணை மதிப்பார். சந்திரன் உங்கள் ஜாதகத்தில் நேர்மறை சக்தியை பரப்பி உரையாடல் மற்றும் புரிதலை எளிதாக்குகிறது. இதனால் உங்கள் உறவு புதிய நிலைக்கு உயரும். இன்று உங்கள் துணையுடன் தரமான நேரத்தை கழிக்க வாய்ப்பு உண்டு. இது இருவரிடையேயான நெருக்கத்தை மேலும் வலுப்படுத்தும். உங்களோட உணர்ச்சிகளையும் அனுபவங்களையும் பகிர்வது இந்நேரத்தில் சிறந்த விளைவுகளை தரும். ஆனால் சில நேரங்களில் சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். எனவே பொறுமை மற்றும் புத்திசாலித்தனத்தை கடைபிடிக்கவும். மொத்தத்தில் இன்றைய நாள் உங்கள் காதல் உறவுகளுக்கு வலிமையும் நெருக்கத்தையும் தரும் முக்கிய வாய்ப்பாக அமையும். இன்று உங்கள் உறவுகளில் சமநிலை, புரிதல் மற்றும் உறுதியை வளர்க்க ஒரு சிறந்த நாள். சின்ன மோதல்களை சவாலாக பார்த்து உங்கள் துணையுடன் இணைந்து செயல்படுவது உறவுகளில் உணர்வுகளை வெளிப்படுத்தவும் ஆதரவை நிலைநாட்டவும் உதவும். சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் அல்லது அசகமதி தோன்றலாம். ஆனால் பொறுமையும் புத்திசாலித்தனமும் கொண்டு செயல்படுவதன் மூலம் உங்கள் உறவுகளை வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருப்பது சாத்தியமாகும். இதே சமயம் தொழில் மற்றும் நிதி விஷயங்களில் சுறுசுறுப்பு மற்றும் கவனம் முக்கியம். பணத்தின் பாதுகாப்பையும் சுய தொழிலின் வாய்ப்புகளையும் கவனிக்க வேண்டிய நாள் இது. நட்சத்திரங்களும் உங்களுக்கு சாதகமாக உள்ளதால் கடின உழைப்பு, புத்திசாலித்தனம் மற்றும் உறுதியுடன் எந்த ஒரு சவாலையும் எதிர்கொண்டு வெற்றியின் பாதையில் முன்னேற நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். இன்று உங்கள் வாழ்க்கையான சமநிலை, மெக்ஸ் புத்திசாலித்தனம் மற்றும் பெக்ஸ் கவனத்துடன் செயல்படுவதை கோருகிறது. அகங்காரத்தின் வலிமையால் உங்களை குறைவானதாக உணரவோ வெறுமையாக உணரவோ அனுமதிக்காதீர்கள். நண்பர்கள் பிரபயனா பழைய உறவுகள் அல்லது நீண்ட காலமாக சந்திக்காத மக்களை சந்திக்க இது நல்ல நாள். ஆனால் புதிய உறவுகளில் சில சிக்கல்கள் தோன்றக்கூடும். எனவே பேராசை மற்றும் அவசரத்திலிருந்து விலகி நடக்க வேண்டும். வாழ்க்கை மற்றும் மக்களுக்கான உங்கள் பார்வையை நேர்மறையாக வைத்திருங்கள். பிறருக்கு செய்த நல்ல செயல்களின் பலன் உங்கள் வாழ்விலும் பிரதிபலிக்கும். பணியிடத்தில் உள்ள சிக்கல்கள் அல்லது வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் தேவையற்ற மோதல்களில் ஈடுபடாமல் உயர் அதிகாரிகளுடன் நிதானமாக அதை நடந்து கொள்ளுங்கள். முதலீட்டில் ஸ்டாக்ஸ், வாஸ்து, விவசாய பொருட்கள் போன்றவையில் நல்ல முடிவுகள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். தொழில் மற்றும் முயற்சிகளில் இன்று நேர்மறை ஓட்டம் காணப்படுகிறது. முயற்சிகளை புத்திசாலித்தனமும் உறுதியும் கொண்டு முன்னெடுத்து வெற்றியின் வாய்ப்புகளை அதிகரிக்க இது சிறந்த நாள். இன்று உங்கள் தொழிலில் புதிய வாய்ப்புகளும் அங்கீகாரத்தையும் கொண்டு வரும் ஒரு நாள். உங்கள் இலக்குகள் மற்றும் முன்னுரிமைகளை தெளிவாக வகுப்பது வெற்றிக்கான அடிப்படையாகும். புதுமை மற்றும் படைப்பாற்றல் நிறைந்த அணுகுமுறையுடன் செயல்படுவதால் நீங்கள் சவால்களை வெல்ல மட்டுமல்ல, உங்கள் வேலை திறன், நேர்மை மற்றும் அர்ப்பணிப்பில் சிறந்த முடிவுகளை காண முடியும். சில தடைகள், லஷ்டப்பால் அல்லது மோதல்கள் தோன்றலாம். ஆனால் தொடர்ச்சியான முயற்சி மற்றும் கடின உழைப்பு உங்கள் சொர்க்கபுபாட்சி இலக்குகளை நோக்கி உறுதியுடன் முன்னேற வைக்கும். இன்று உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த ஒரு தனித்துவமான வாய்ப்பு உள்ளது. நேர்மறை மனப்பான்மையுடன் செயல்பட்டு தொழில்முறை வாழ்க்கையில் வலிமையும் தன்னம்பிக்கையும் கொண்டு முன்னேற நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். இன்று உங்கள் வாழ்க்கையில் வியாபாரம், ஆரோக்கியம் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சி ஆகியவை முக்கியமாக கவனம் பெறும் நாள். வியாபாரத்தில் அனுபவமிக்க மூத்த நபர்களுடன் ஆலோசனை மேற்கொள்வது முக்கியம். ஏனெனில் புதிய திட்டங்கள் அல்லது யோசனைகளை இப்பொழுது தொடங்குவதற்கான நேரம் இன்னும் சாதகமாக இருக்காது. பொறுமை மற்றும் சிறிது காத்திருப்பு உங்களுக்கு நீண்டகால நன்மையை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் உடலை நன்கு புரிந்து கொண்டு எது உங்கள் சக்தியை அதிகரிக்கிறது என்பதை கவனித்துக் கொண்டு உணவில் சமநிலை பேணுங்கள். நீண்ட பயணங்கள் மற்றும் பலவிதமான உணவு பழக்கங்கள் உங்கள் செரிமானத்தை பாதித்திருக்க வாய்ப்பு இருப்பதால் சிறப்பு கவனம் மற்றும் நிதானத்துடன் செயல்படுவது அவசியம். இன்றைய நாள் ஆற்றலும் நேர்மறை அணுகுமுறையும் கொண்டு உங்கள் வியாபார வளர்ச்சியையும் உடல் நலத்தையும் முன்னேற்ற ஒரு சிறந்த வாய்ப்பாக அமைகிறது. இன்றைக்கு 19 செப்டம்பர் 2025 வெள்ளிக்கிழமை. பஞ்சாங்கம் மற்றும் வாரத்தின் அடிப்படையில் நீங்கள் செய்ய வேண்டிய 4 விடயங்கள் மற்றும் தவிர்க்க வேண்டிய 4 விடயங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று செய்ய வேண்டியவை: லட்சுமி தேவியை வணங்குதல் மற்றும் தானம் செய்தல். வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவிக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இன்று பிரதோஷ விரதமும் இருப்பதால் தானம் செய்வதும் லட்சுமி தேவியை வணங்குவதும் பொருளாதார மற்றும் மன அமைதியை தரும். இது எதிர்காலத்தில் நிதி நிலைத்தன்மை மற்றும் செழிப்பை ஈர்க்கும். வணிகம் அல்லது வர்த்தகம் தொடர்பான பணிகளை வணிககரண நேரத்தில் காலை 11:27 முதல் இரவு 11:37 வரை செய்தல். வணிக கரணம் என்பது வணிகம் மற்றும் நிதி முடிவுகளுக்கு உகந்த நேரமாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவது, வர்த்தகம் செய்வது அல்லது புதிய வேலையை தொடங்குவது வெற்றி மற்றும் லாபத்திற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். புதிய திட்டங்களை தீட்டி பகுப்பாய்வு செய்தல். சூரியன் கன்னி ராசியில் இருப்பதால் துல்லியம் மற்றும் பகுப்பாய்வு சிந்தனை அதிகரிக்கும். இன்று நீங்கள் முதலீடு அல்லது வணிகம் தொடர்பான திட்டங்களை பற்றி ஆய்வு செய்யலாம். இது சரியான முடிவுகளை எடுக்கவும் எதிர்காலத்தில் ஏற்படும் நஷ்டத்தை தவிர்க்கவும் உதவும். மாலையில் சிவனை வழிபடுதல். பிரதோஷ விரதத்தையொட்டி சிவபெருமானை வணங்குவது எதிர்மறை எண்ணங்களை நீக்கி வாழ்வில் ஸ்திரத்தன்மையை கொண்டு வருகிறது. பொருளாதார கண்ணோட்டத்தில் இது உங்கள் முயற்சிகளை பாதுகாத்து மன உறுதியை அதிகரிக்கும். இன்று செய்யக்கூடாதவை: ராகு காலத்தில் என காலை 10:50 முதல் மதியம் 12:20 வரை நிதி பரிவர்த்தனைகளை தவிர்த்தல். ராகு காலத்தில் எந்த ஒரு முக்கியமான நிதி அல்லது வணிக நடவடிக்கைகளை மேற்கொள்வதும் தடைகள் மற்றும் இழப்புகளுக்கு வழிவகுக்கும். எனவே இதை தவிர்ப்பது நல்லது.
தேவையற்ற செலவுகள் மற்றும் ஆடம்பரங்களுக்கு பணம் செலவழிப்பதை தவிர்த்தல். வெள்ளிக்கிழமைகளில் அதிகப்படியான பொருள் வசதிகளுக்காக பணம் செலவழிப்பது லட்சுமி தேவியின் கோபத்திற்கு ஆளாக்கும். இது பிற்காலத்தில் நிதி நெருக்கடிக்கு வழிவகுக்கும். உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பதை தவிர்த்தல். குறிப்பாக காலையில் சந்திரன் கடக ராசியில் இருக்கும்போது. கடக ராசியில் சந்திரன் இருப்பது ஒருவரை அதிக உணர்ச்சி வசப்பட வைக்கும். உணர்ச்சிகளின் அடிப்படையில் எடுக்கப்படும் நிதி முடிவுகள் தவறுகளுக்கு வழிவகுக்கும். எனவே எந்த ஒரு ஒப்பந்தம் அல்லது முதலீட்டிலும் நடைமுறைக்கு ஏற்ற அணுகுமுறையை கடைபிடிக்கவும். யமகண்டம் காலத்தில் பிற்பகல் 3:21 முதல் 4:52 வரை பயணம் அல்லது புதிய தொடக்கங்களை தவிர்த்தல். இந்த நேரத்தில் தொடங்கப்படும் செயல்கள் தடைபடலாம் அல்லது மீண்டும் மீண்டும் தடைகளை சந்திக்க நேரிடலாம். குறிப்பாக அது பணத்துடன் தொடர்புடையதாக இருந்தால் இழப்புக்கான வாய்ப்புகள் அதிகம். பொருளாதார கண்ணோட்டம். இன்றைய நாள் செப்டம்பர் 19, 2025 வெள்ளிக்கிழமை நிதி ரீதியாக கலவையான பலன்களை தரும். திரையோதசி திதி மற்றும் பிரதோஷ விரதம் காரணமாக மத காரியங்களுக்கும் தான தர்மங்களுக்கும் பணம் செலவழிப்பது சுப பலன்களை தரும். இது எதிர்காலத்தில் நிதி ஸ்திரத்தன்மைக்கு உதவியாக இருக்கும். காலை 7:05 சந்திரன் கடக ராசியிலும் அதன் பிறகு சிம்ம ராசியிலும் சஞ்சரிப்பதால் உணர்ச்சிகளின் அடிப்படையில் நிதி முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். சிந்தித்து முதலீடு செய்வது நன்மை பயக்கும். இன்றைய நாளுக்கான நிதி ஆலோசனை. முதலீடு மற்றும் திட்டங்கள். சரி, சித்த யோகம் இரவு 8:41 வரை உள்ளது. எனவே மதியத்திற்குள் புதிய முதலீடு அல்லது நிதி திட்டத்தை பற்றி சிந்திப்பது சுபமாக இருக்கும். நீண்டகால முதலீடுகளுக்கு இன்றைய நாள் சாதகமானது. வியாபாரம் மற்றும் வர்த்தகம். வணிக கரணம் காலை 11:27 முதல் இரவு 11:37 வரை இருக்கும். இது வணிக பரிவர்த்தனைகள் மற்றும் புதிய ஒப்பந்தங்களுக்கு நன்மை பயக்கும். வணிகர்களுக்கு ஒப்பந்தங்கள் மற்றும் பரிவர்த்தனைகளை இறுதி செய்ய இது ஒரு சாதகமான நேரம். செலவு மற்றும் சேமிப்பு. பிரதோஷ விரதம் இருப்பதால் அதிகப்படியான செலவுகளை தவிர்க்க வேண்டும். தேவையற்ற ஆடம்பரங்களுக்கு பணம் செலவழிப்பதற்கு பதிலாக அத்தியாவசிய பணிகள் மற்றும் எதிர்கால திட்டங்களில் கவனம் செலுத்துவது நன்மை பயக்கும். ஆபத்தான பணிகள். ராகு காலம் காலை 10:50 முதல் மதியம் 12:20 வரை மற்றும் யமகண்டம் பிற்பகல் 3:21 முதல் 4:52 வரை ஆகியவற்றில் எந்தவொரு நிதி முடிவையும் அல்லது பரிவர்த்தனையையும் செய்வதை தவிர்க்க வேண்டும். உயிர் போய் இது துஷ்டி இழப்புக்கு வழிவகுக்கும். பெறாசர் தாக்கங்கள். ரிசர்வ் டோர்ஸ் டு சூரியன் கன்னி ராசியில் இருப்பதால் பகுப்பாய்வு சிந்தனை அதிகரிக்கும். எனவே இன்று நீங்கள் நிதி திட்டங்களை அப்படின்னு தீவிரமாக ஆய்வு செய்யலாம். டூசநாதஸ் சந்திரன் சிம்மராசிக்கு சென்ற பிறகு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மேலும் நீங்கள் கொக்காசத் எடுக்க விரும்பலாம். ஆனால் அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். பிரான்ஸ்மஸ்டி வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவியின் நாளாக கருதப்படுகிறது. எனவே இன்று நீங்கள் ஒரு புதிய நிதி முயற்சியை தொடங்கினால் பூஜை மற்றும் மந்திர ஜபத்துடன் தொடங்குவது நன்மை பயக்கும்.